அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமான அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவக்குகிறேன். நான் என் என்னை கவர்ந்த இஸ்லாம் என்ற இதில் நான் பேசலான்னு இருக்கேன். நான் ஆக்சுவலாக வந்து எங்கள் அப்பா வந்து கிறிஸ்டின், அம்மாவும் கிறிஸ்தவங்க, எங்கள் தாத்தா இந்து. அந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்தில் நான் வந்தேன். அவர் சின்ன வயசுலேருந்தே எனக்கு வந்து அது என்னவோ தெரியல, அந்த சர்ச்சைக்கு போகிறதுனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த ஏற்ற தாழ்வுகள் ஏதோ ஒரு நோக்கி அவங்க போயிருக்காங்க அப்படின்ற ஒரு கோட்பாடோடு தான் நான் இருந்தேன். இருந்தாலும் பெற்றோர்களுடைய கட்டாயத்தின் பேரில் நான் போய் வழி வழிபட்டேன். அதுக்கப்புறம் ஏதோ கடமைக்காக போகிறது கடமைக்காக வர்றதுன்னு தான் நான் தெரிஞ்சேன். ஆனால் அப்புறத்துலேருந்து மனிதன் இறந்தால் அவனுடைய கடைசி நிலைமை என்ன அப்படின்றது வந்து என்னுடைய ஒரு ஐந்தாவது படிக்கும்போதுலேருந்து ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசுலேருந்தும் போதே ஒரு சிந்தனை எனக்குள்ளே ஒரு ஏற்பட்டுச்சு. அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நான் அதை பற்றி உலக வாழ்க்கை போனோடனே பெற்றோர்கள் வழிநடத்தின் பேரில் அப்படியே போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமும் வந்துட்டு ஒரு இருபத்தாறு வயசில் எனக்கு குடும்ப சூழ்நிலை காரணமாக அப்பாவும் இறந்துட்டார். அப்போ ஒரு குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாக ஒரு கட்டாயத்தின் பேரில் சவுதி அரேபியா போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தா. அப்போ போய் தான் நான் வந்து பைபிளையும் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். கடவுள் வழிபாடு கொஞ்சம் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி விரும்பி பைபிளை படிக்க ஆரம்பித்தேன். பைபிளை படித்து கொஞ்ச காலத்துலேயே அப்போது ஒரு முஸ்லீம் நண்பர்கள் எனக்கு ஒரு குரானை கொடுத்தாரு, நீங்கள் படித்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர்கிட்ட நான் கேள்வி பதில் இந்த மாதிரி கேட்டிருந்தேன். இது நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரெண்டாயிரம் ஏற்கட்டம் ஏற்கட்ட கிட்ட. அப்போது சில நான் எங்களுடைய பைபிள் தான் நாங்கள் உயர்ந்தது, நாங்கள் வழிபடுறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு விவாதம் பண்ணேன். அவர்கிட்டையும் சில விளக்கங்கள் கொடுத்தாரு. அப்புறம் அவரால் என்னால் அந்த விளக்கங்கள் அவருக்கு வந்து சரியான போதுமான அந்த குரானுடைய தெளிவு இல்லாதனால அவருக்கும் விளக்கங்கள் கொடுக்க அதிகமாக முடியல. அப்போ அவர் சொன்னார், நீங்கள் வாங்க, ஒரு இஸ்லாம் லைப்ரரி இருக்குது, உங்களுக்கு தேவையான புக்குங்கள்லாம் நான் எடுத்து தரேன், நீங்கள் வேணால் படிங்க படித்து பாருங்கள் அப்படின்னு சொன்னார். சரி, அதை படிக்க ஆரம்பித்தோடனே இப்போது என்னுடைய அண்ணனும் அங்கே சவுதி அரேபியாவில் தந்தார். அப்போது ஒரு குடும்ப கட்டுப்பாடுனால அவரும் என்ன சொல்லிட்டாரு, இந்த மதத்தை நீ மாறுற மாதிரி தெரியுது, அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம், ஏன்னா குடும்பத்தில் நீ அந்த மாதிரி போயிட்டால் குடும்பம் ரொம்ப பாதிக்கப்படும், அப்புறம் நம்ம குடும்ப உறுப்பினரெல்லாம் உங்களால் பாதிக்கப்படுவாங்க, இதை தயவுசெய்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயப்படுத்தினாங்க. சரி, நானும் அப்போ வந்து அதை அப்போ தான் என்ட்ரி ஆனதுனால என்னுடைய அந்த குரானுடைய அந்த தாக்கம் என்னை வந்து சரியாக என்னால் விளங்கிக்க முடியல.
அப்போது நானும் சரியான கைட் பண்ணுறதுக்கும் அங்கே சரியான ஒரு நபரை நான் தேடி போகல. அதுக்கப்புறமா அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டு திருப்பி என்னோடய பழைய வாழ்க்கையை நான் வந்து மறுபடியும் நான் சிங்கப்பூர் போயிட்டு நான் உலக வாழ்க்கையில் தான் நம்ம நல்ல ஒரு செட்டில் ஆகணும், ஒரு நல்ல லெவலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வாழ்க்கையை தான் நான் தேடி ஓடினேன். அதுக்கப்புறமா தான் நான் என்னால் சிங்கப்பூர்லேயும் போய் நிலையாக இருக்க முடியல. பல விதமான துன்பங்களை அதை இதை நான் அனுபவிச்சேன். அப்புறமா நான் கடவுள்கிட்ட வேண்டும் போது நான் எம் நம்மளுடைய கஷ்டங்களுக்கு வர்றதுக்கு என்ன என்ன காரணம் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு சொல்லிட்டு ஒரு சர்ச்சு மூலிமா போய் பாதிரியார்கிட்ட ப்ரேயர் பண்ண போனேன். அப்போ அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் பா பாதிரியாரை போங்க, அப்போ தான் இந்த உலக வாழ்க்கையிலேருந்து விடுபட்டு கடவுள் உங்களை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறாரு, அதனால தான் உங்களால் வந்து இந்த உலக வாழ்க்கையில் ஸ்டாண்ட் பண்ண முடியல, ஒரு நிலையான வாழ்க்கை உங்களால் வாழ முடியலன்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் நான் ரிசைன் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி நாலில் மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து ஒரு பாஸ்டர் லைனாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக மும்முயற்சி பண்ணேன். மறுபடியும் குடும்பத்தில் வந்து இல்லையே அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா யாரும் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் அதையும் நான் அதுலேயும் போக முடியாமல் திருப்பி மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். இப்படியே காலம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது தான் அப்போ தான் நாம் ஏன் வந்து கடவுளை வந்து நெருங்கவும் முடியல, போகவும் முடியல, இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாள் கடவுள்கிட்ட நான் அப்போ இயற்கையாகவே நான் வேண்டுவேன், எங்களுடைய பிர பிரகாரமே அதை என்னை படைத்த இறைவான்னு தான் நான் வேண்டுவேன். ஏன் நீ இப்படி இது பண்ணுற, நம்ம வேறு மாதிரி இல்லை ஸ்டார்ட் பண்ண, நீ வேறு மாதிரி இல்லை ஸ்டார்ட் பண்ண, இல்லை எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு அந்த வார்த்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வார்த்தையை தான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறமா தான் நான் கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக அடிப்பிடும்போது மறுபடியும் இல்லை எனக்குள்ள ஒரு இயற்கையாக உதிச்சதோ கடவுள் அல்லா அந்த கிருபையை கொடுத்தான்னு தெரியல, மறுபடியும் நான் குரானை படிக்கணும்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆசைப்பட்டு நானே ஃப்ரெண்டு மூலிமா ஒரு அம்பத்தூரில் ஒரு புக் ஸ்டாலில் போயிட்டு குரானை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அப்போ அதை படிக்க ஆரம்பிக்கும் போது தான் எனக்குள்ள பல ஒரு நிம்மதியான ஒரு விஷயங்கள், ஏதோ உலகம் தரக்கூடியாத ஒரு நிம்மதியான ஒரு விஷயங்கள் எனக்கு கிடைச்சது. அப்போது இப்போ தான் நம்ம வந்து ஒரு ரைட் வேல நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு அதை படிக்க படிக்க ஆரம்பிச்சு தான் இல்லை பைபிளும் இதுக்கும் சம்மந்தப்படுத்தி பார்க்கும்போது இல்லை குரான் தான் வந்து ஒரு எல்லா விதமான அத்தாட்சியானமான சான்று இருக்குது, பைபிளில் நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம முரண்பாடாக இருக்குது அப்படின்னு அப்போ தான் நான் வந்து இந்த இஸ்லாமை பற்றி நான் உணர்ந்தேன். அப்போது இஸ்லாம் பற்றி உணர்ந்ததுனால இப்போது ரீசெண்ட்லி குவைத் இப்போது ஒரு ஷட் டவுன் ஒர்க்குக்காக போயிருந்தேன். அப்போ தான் அங்கே போயிட்டு ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும். அங்கே தான் போயிட்டு நான் களிமா முதல் முதல்ல சொன்னேன். ஏன்னா நம்ம தெரிஞ்சிக்காமல் எதுலேயும் நம்ம நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு நான் என்ன இஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அந்த இஸ்லாமுக்குள்ளே நான் வந்தேன். இதுதான் என்னுடைய இது வந்துட்டு. அப்புறம் என்னை ரொம்ப பாதிச்சது அவங்க கிறிஸ்தவத்தில் எதை ரொம்ப பாதிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உண்மையான ஒரு கடவுளை நம்ம வழிபடுறதை விட்டு வேறு வழியில் நம்ம போகிறோமேன்றதை தான் அவங்களுடைய வழிபடு. குரானில் சொல்லும்போது அந்த ஒரு வசனம் என்னை ரொம்ப தாக்கமாக ஏற்பட்டுச்சு. அதாவது மனிதர்களையும் ஜீன்களையும் நான் எதற்காக படைத்தேன்னா என்னை வணங்குவதற்காகவே தான் படைத்தேன்னு நல்லா சொல்கிறான். அதை நம்ம விட்டுட்டு பாதிரியால வணக்கம் பண்ணுறது இல்லை, அல்லாஹ் சொல்கிறத விட்டுட்டு, அதாவது அல்லாஹ் சொல்ல பற்றி வந்த நபிமார்களை நம்ம வழிபடுறது, இதுதான் அல்லாஹ்வுக்கு வந்து பிடிக்காத விஷயங்களை நான் ஃபீல் பண்ணுறேன். அது இல்லாமல் அது எங்கள் இதில் கிறிஸ்தவத்தில் சொல்கிற பிரகாரம் இயேசு கிறிஸ்து அவருடைய இறை மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல பிதா, ப குமாரன், பரிசுத்தாவி, இந்த மூன்றும் ஒரே ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லி தான் வழிபடுவாங்க. ஆனால் அது தவறுன்றதை வந்து குரானில் தெல்ல தெளிவாக சொல்கிறாரு. அப்போ தெல்ல தெளிவாக சொல்லும்போது அதில் கிறிஸ்தவத்துலேயும் அந்த பத்து கல்கை பத்து கட்டளையை மோசேன்ற முறையில் கொடுக்குறாரு. மூசா நபின்னு குரானில் சொல்கிறாங்க. அப்போ அந்த மோசே ந நபி கிட்ட அவர் கொடுக்கும்போது முதலாவது அது பிரதான கட்டளையை ஒன்றே ஒன்று தான் சொல்கிறாரு. என்னை அன்றி உலகத்தில் உள்ள ஒரு சொரு ஒரு சொரூபத்தையோ எதையோ நீங்கள் சிலை வழிபாடு வழங்கக்கூடாது. எதை வேண்டுமானால் நான் மன்னிப்பேன், ஆனால் அந்த சிலை வழிபாடை வந்து நான் மன்னிக்கவே மாட்டேன்னு அல்லாஹ் சொல்கிறான். எனக்கு நிகராக யார் இரு இருக்கிறாங்களோ அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்கிறாரு. அதை நம்ம அந்த விஷயத்தையே வந்து அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு வேட் தான் அது. அதில் தான் நம்மளுடைய ஆழமான கருத்து. என்னை அன்றி அந்த ஒருமையில் தான் குறிப்பிடுவார் அவர். வந்து அந்த பன்மையிலே எங்களை எல்லாம் அப்படின்ற அந்த வார்த்தை வராது. என்னை அன்றி அப்படின்னா நான் அந்த ஒருமை, நான் ஒருத்தன் தான் அதுலேயே அந்த வார்த்தையிலே வருது. அப்போ அவர் கிறிஸ்துவத்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா பிதா குமாரன் பரிசுனா எங்களை அன்றின்னு அல்லவா குறிப்பிட்டிருக்கணும். அப்போ அந்த எந்த ஒரு வார்த்தையும் அல்லாஹ் வந்து அப்போ கிறிஸ்துவத்திலே சொல்லலாம், இந்த நான் கொடுக்குற வார்த்தை சிறிதளவு கூட்டியோ குறைத்தால் அவனுக்கு வந்து நான் நியாய தீர்ப்பு நாளையில மகா பெரிய தண்டனையை கொடுக்கணும்னு சொல்றாரு. அவர் சொல்ற அந்த மூசா நபி கிட்ட கொடுத்த வார்த்தையை ஒரு வார்த்தையை அவங்க கூட்டினாலும் சரி, அதுல இருந்து கழிச்சாலும் சரி, அவங்களுக்கு வந்து நியாய தீர்ப்பு நாளில் மற்றவங்களை காட்டிலும் அவங்களுக்கு நான் தண்டனை நான் அதிகமாக கொடுப்பேன்னு சொல்றாரு. அவ்வளோ எச்சரிக்கை பண்ணியும் மனித சமுதாயம் என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய சுயநலத்துக்காக அதை வந்து மாற்றி அமைக்கிறாங்க. அதுதான் வந்து அது எவ்வளோ பெரிய அழிவுன்றது தெரியாமல் பண்ணுறீங்களா இல்லை தெரிஞ்சியே பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது மன கஷ்டப்பட்டு நான் வந்து குரானில் திருப்பி படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து ஒரு வார்த்தை தான் ஞாபகம் வந்துச்சு. அல்லாஹ் வந்து ரெண்டு இடத்தையே வச்சுருக்கான். ஏன் அப்படின்னு கேள்வி வரும்போது தான் நரகம் சொர்க்கம்னு வச்சுருக்கான். அப்போ நரகத்துக்கும் ஆள் தேவை, சொர்க்கத்துக்கும் ஆள் தேவை.
அதனால தான் இந்த அவங்க வந்து அல்லாஹ் அவங்கள வந்து அந்த நினைவுலேருந்து தான் தன்னை திசை திருப்பி விடுறாங்க. அல்லாஹ் உண்மையை யார் நாடுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த அருளை அவன் ஞானத்தை அவன் அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்றத நான் உணர்ந்தேன். நானும் இதை வந்து ஒரு ஏறக்குறைய இஸ்லாமை பற்றி கொஞ்சம் பேசிக்கலாக தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக ஒரு காலகட்டத்தில் போராடி அதுக்கப்புறமா தான் இதில் இதுலேருந்து ஒரு உண்மையான நிலையை நான் அடைஞ்சேன். அல்லாஹ் கிட்ட டெய் ஆனால் நான் கடவுள்கிட்ட கேட்பேன். அப்போ ஆரம்பத்தில், கடவுளே உன்னை வந்து நான் அறியணும், நீ எனக்கு வெளிப்படணும், அப்போ தான் நான் வந்து என்னென்னு எனக்கே எனக்கே ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லிட்டு டெய்லி நான் வேண்டுவேன். வேண்டும் போது தான் எனக்கும் ஒரு உண்டான இயற்கையை வந்து அல்லாஹ் வந்து அதை எனக்கு அந்த ஒரு இது தெளிவை கொடுத்தான். அல்லாஹ்வுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பிறகு வந்து அவங்களுடைய வழிபடுற முறை அது இஸ்லாமில் வந்துட்டு அதான் அந்த ஒரு வார்த்தை என்ன சொன்னார்னா, நான் வணங்குவதற்காகத்தான் படைச்சேன்னு சொன்னார் அல்லாஹ். இப்போ இன்னைக்கு பார்த்தான்னா கிறிஸ்துவ வழிபாடில் சரி, மற்ற மதத்தை வழிபாடலாம் சரி, நீ இதை கொடு, ஓகே, நீங்கள் மாதத்தில் வந்துட்டு இந்த சர்ச்சுக்கு வந்து இவ்வளோ கொடுக்கணும், மாத இதுவாக இப்படி கொடுக்கணும், இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அது வந்து அதை வந்து அது கரெக்டான முறையில் அதை யூஸ் ஆகுதா யூஸ் ஆகிறது எனக்கு ஒரு சாத்தியமாக எனக்கும் தெரியல. அவங்கள சொல்ல வந்தவங்களே அவங்கள தான் நீங்கள் உயர்த்தீங்களே தவிர, ஆனால் அதே இஸ்லாமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜக்காத்து கொடுங்க, அது ஏழைகளுக்கு கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து எந்த ஒரு இஸ்லாத்தில் ஒரு மத குருமார்களோ இல்லை ஒரு அவங்க மத சம்பந்தப்பட்டவங்களோ தன்னை எப்பவும் உயர்த்தியிருந்தா எனக்கு தெரியல. இவங்க கிறிஸ்தவத்தில் தன்னை உயர்த்திக்கிறதுக்காக தான் மற்றவங்க கிட்ட இருந்து நீங்கள் வாங்குறீங்க. அதை நீங்கள் ஒரு உண்மையாக கடவுளுடைய ஊழியம்னு செய்யும்போது கடவுளுக்காக உண்மையாக பாடுபடுங்க. அதை விட்டுட்டு நான் அதை உங்களுடைய சுயநலத்துக்காக மக்களையும் திசை திருப்பி அவங்களையும் கெட்ட வழியில போக வச்சு கடைசியில் வந்து அந்த நரக வேதனைன்றது வந்து நீங்களும் அனுபவிக்கிறது பார்த்தாத மற்ற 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 மக்களையும் நீங்கள் அதுக்குண்டான வழியும் கெடுக்குறீங்க. தயவுசெய்து ஒரு உண்மையான கடவுளை நீங்கள் வழிபடுங்க. அதை பைபிளையும் வந்து நம்ம இன்னும் நம்ம ரிவைஸ் பண்ணி பார்த்தா அதனுடைய, அதாவது குரானில் சொல்ல ஈசா நபிக்கு வந்து அந்த இஞ்சில்ன்ற ஒரு வேதத்தை நான் கொடுத்தேன்றாரு. அப்போ அந்த இஞ்சிலிருந்து கூட பைபிளில் வந்து முழுக்க முழுக்க வந்து எல்லாமே கடவுளுக்கு எதிரான இல்லை, கடவுளால் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஆனாலும் அதில் மனித தவறுகள் அதை செஞ்சு தன்னுடைய சுயநலத்துக்காக அதை திருப்பி விட்டுட்டீங்க. தயவுசெய்து அதை உண்மையை உணர்ந்து உண்மையான கடவுள் பக்கம் வாருங்க. பிறகு என்னன்னா இவங்க இந்த இஸ்லாமில் இந்த ஐந்து முறை இந்த தொழுகிறது தான் ஓகே. மனிதன் கடவுள் வந்து மெயினாக அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதை செய்யாமல் நம்ம மற்ற செய்கிறதுனால நம்ம சொர்க்கத்தை அடைய முடியறதுக்கு மெயினான ஒரு ஒரு முக்கியமான வழி அல்லாஹ் தான். அப்போது அல்லாஹ் குர்ஆனில் நம்ம படிக்கும்போது கூட சொல்லலாம், அல்லாஹ் தண்டனை கொடுக்கும்போது காலை வேளையில் அந்த தொழுவதும் நான் மாலை வேளையில் தொழுவதும் இந்த ரெண்டு தொழுகையும் பார்த்து அல்லாஹ் அவர்களை பார்த்து தண்டனை கொடுக்கும்போது அல்லாஹ் வெக்கப்படுவானோ. அவங்கள தவறு செய்யும்போது நியாய கேமத்து நாளில் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்போது இவங்க இந்த மாதிரி தொழு வச்சாங்களே, நம்ம இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாமான்னு அல்லாஹ் அந்த நேரத்தில் ரொம்ப வெக்கப்படணும். அப்போது அந்த நேரத்தில் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய அந்த ஆற்றல் அவனுக்கு உண்டு. அப்போ அந்த மன்னிப்பு நம்ம ஏற்றுக்கணும். அப்போ முக்கியமான நம்ம என்னன்னா அந்த தொழுகிறத வந்து அந்த கடமையை நம்ம கடமையாக நம்ம அதை கடமையாக செய்யணும். உலக வாழ்க்கையில் நம்ம ஈடுபட்டு நரகத்துக்கு நம்ம போகிறதுக்கு நம்மளே அந்த வழியை நம்ம தேடிக்கூடாது. மற்றபடி அவங்கள பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஞ்ஞானபூர்வமாக எவ்வளோ விஷயங்களை நிரூபிக்கிறாங்க. அதில் இன்னொன்று முக்கியமானது என்னென்னா இவங்க அந்த இஸ்லாமியர்களுடைய அந்த பெண்களுக்கான உடைகள். இப்போ நிறைய பாவம் நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு கவர்ச்சியான ஒரு தோற்றத்தை உண்டாக்க போகும்போது தான் அதனுடைய விளைவுகள் பயங்கரமாக இருக்குது. எந்த ஒரு குடும்பத்துலேயும் சரி மற்ற விதத்துலையும் சரி ஒரு கட்டுப்பாடாக இல்லாத ஒரு சுதந்திரமாக நம்ம தெரிஞ்சால் அது பல பிரச்சனைகளை நம்ம சுதந்திரன்ற பேரில் பல விஷயங்களை நம்ம செய்யும்போது அதில் தான் அங்கே பிரச்சனையை உருவ எடுக்குது. அது எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம். ஒரு கட்டுப்பாடோடு நம்ம சுதந்திரமாக வாழ்ந்தோம்னா அந்த பிரச்சனை வராது. இப்போ உதாரணத்துக்கு லேடிஸுங்களுக்கு வந்துட்டு ஒரு பாதிரியாரில் போனோன்னு வச்சுங்களேன், அப்போது அவங்களோட எதனால அவங்கள பாதிச்சதுக்குன்னா அவங்களோட ந அந்த உடை, அந்த அலங்காரம் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு பாதிரியாரே என்ன ஆயிடுறாரு, அங்கே அவர் மதிமயங்கிறாரு. கடவுளை விட்டுட்டு பெண் மேலே ஒரு ஆசைப்படுறாரு. எத்தனை பாதிரியார்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி இன்றைக்கி ஜெயில் தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. குற்றங்கள் பட நடக்கிறதுக்கு யார் காரணம்? அதுதான் அந்த சமூக. அப்போ இதுவே வந்து குரானில் தெளிவாக தானே சொல்லியிருக்காங்க, இந்த உடைகள் இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி தான் வாழும்போது அந்த குற்றங்கள் குறையுது. அந்த ஒரு பிடி அது ஒரு எனக்கு ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த குற்றங்களை நம்மளே வந்து உருவாக்குறதுக்கு என்ன காரணம், நம்மளுடைய அந்த மத கட்டுப்பாடில் சுதந்திர மத மதங்களை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. கிறிஸ்துவ மதத்தில் இந்த உடைகளை போடுங்க, இப்படி தான் இருங்கன்ற அந்த வார்த்தை கிடையாது. ஆனால் இஸ்லாமில் வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கும் தெளிவான ஒரு விளக்கங்கள் இருக்குது. இந்த உடைகளை நீங்கள் இப்படி தான் போடணும், இப்படி தான் இருக்கணும், அந்நிய ஆண்கள்கிட்ட நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஒரு தெளிவாக ஒரு பகிர்ந்துக்கான ஒரு சூழ்நிலையை கரெக்டாக அந்த நபிகள் நாயகம் மூலம் அல்லாஹ் வந்து மக்களுக்காக தெளிவுபடுத்துகிறான். அப்படி இருக்கும்போது தான் அது ஒரு சமுதாயம்னு வரும்போது ஒரு நல்ல சமுதாயமாக அது உருவெடுக்கும். இப்போ இனி இவ்வளோ குற்றங்களை இவ்வளோ லேடிஸுங்களுக்கு வந்து இந்த உடைகளை நீ அணிஞ்சிட்டு போயிட்டு வெளியில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்க இவங்க பாதிச்சாங்க, அவங்க பாதிச்சாங்க. டெய்லி நம்ம பேப்பரில் படிப்போம், டெல்லியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அங்கே வெளியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு ஃபாதியார் இருந்து இந்த மாதிரி லேடிஸுங்களை இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னா, அப்போது நம்மளுடைய தவறு என்ன அங்கே மெயினான அந்த தவ ஒவ்வொரு தவறுக்கும் ஒரு காரணங்கள் இருக்கும். அப்போ அந்த தவறுகளை நம்ம செய்யும்போது தான் இன்னும் அதை நம்ம அந்த குற்றங்கள் பெருகிறதுக்கு நம்மளும் ஒரு பேசிக்கலான ஒரு காரணங்களை நம்ம ஏற்படுத்தி நம்ம கொடுக்குறோம் சமுதாயத்துக்கு. அதே ஒரு முஸ்லீம்களுடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முஸ்லீம் கூடத்துலையாவது இல்லை எந்த ஒரு இது மாதிரி லேடிஸுங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேச்சு இருக்குதா? கிடையாது. ஆனால் அதே கிறிஸ்துவத்தில் நீங்கள் பார்த்தா தேவாலயத்தில் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க அப்படின்ற பாதையில எத்தனையோ பேர் நம்ம போலீஸ் துறை மூலியமாக நல்லா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாம் எல்லாமே செஞ்சுருக்காங்க. அதைத்தான் நீ என்ன நினைக்கிறேன்னா அந்த உடை கட்டுப்பாடு அந்த விஷயங்களை நீ போகும்போது இந்த மதத்தில் தான் உங்களை எல்லாமே தெளிவாக குறிப்பிடுது. அப்போது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம கடவுள் ஒரு ம நம்மளை படைத்த கடவுள் நம்மளை கரெக்டான ஒரு வழி நடத்தில் இருந்தால் பிரச்சனையிலேருந்து நம்ம குறையலாம், ஒரு நேர்மையான வழியிலையும் செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் இஸ்லாத்தில் இந்த வட்டி வாங்குதல், அதை வந்து இஸ்லாம் வந்து அறவே வந்து அதை புறக்கணிக்குது. வட்டி வாங்குறது வந்து ஒரு மகா பெரிய குற்றமாக இருக்குது அப்படின்னும் போது ஏழை மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. இன்றைக்கி வந்துட்டு கவர்மெண்ட் வந்து சட்டம் போட்டு தான் நீங்கள் நிறைவேற்றுறீங்க. ஆனால் இதுக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே நபிகள் நாயகம் மூலயமா அல்லாஹ் எல்லா கட்டுப்பாடுகளையும் வெளிப்படுத்திட்டான். இப்படி தான் இருக்கணும், இந்த சமுதாயம் இப்படி தான் இருக்கணும். இப்போ வட்டி வாங்குறதுனால எத்தனையோ குடும்பங்கள் வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சிங்க. அவங்க வந்து பல விதமான இன்னல்களுக்கு ஆளானாங்க, மன உளைச்சல்களுக்கு ஆளானாங்க. ஆனால் இதை வந்து ஏற்கனவே சொன்னதுனால அந்த விஷயங்களை நம்ம கடைபிடிச்சிருந்தா இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளிப்பட்டிருக்கலாம். இன்னொரு முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தா திருமணம், இஸ்லாமிய திருமணம். இப்போ மற்ற மதங்களில் நீங்கள் பார்க்கும்போது ஆதி காலத்தில் மதங்களில் பார்க்கும்போது இவ்வளோ கொடுத்தா தான் நாங்கள் திருமணம் பண்ணிக்குவோம், இவ்வளோ பண்ணால் தான் நாங்கள் பண்ணிக்குவோம் அப்படின்னும்போது எத்தனையோ பெண்கள் வந்து அப்படியே வயதாகி கொண்டு திருமணம் செய்யாமல் திருமணம் செஞ்சும் ஏற்பட்ட கடனால் எத்தனையோ பேர்கள் வந்து அது பல விதமான துன்பங்களாச்சு உயிரே போகக்கூடிய நிலைமையும் இருக்குது. ஆனால் அந்த சட்டங்களை கூட இஸ்லாம் வந்து ஒரு தெளிவான ஒரு விரிவான இப்படி தான் நீங்கள் இருக்கணும், இப்படி தான் வாழணும், அந்த திருமணத்தில் நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இதே ஒரு நீங்கள் ஒரு கிறிஸ்துவத்தில் எதுனா கூட ஒரு பொருளாதார சூழ்நிலை யார் முன்னின்று நடத்தணும், அவங்கள வணங்குறத கூட அந்த திருமண சடங்குகளில் கூட அந்த வணக்க முறையை வந்து அல்லாஹ் என்ன அல்லாவை தவிர யாரும் வணங்கக்கூடாதுன்னா இவங்களும் வந்து அவங்கள வணங்க வைக்கிறீங்க. அது எவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்றத வந்து இவங்களுக்கு தெரியல. அல்லாவை தவிர யாரும் வணக்கத்துக்குரிய நாயகனாக யாரை ஏற்றுக்கிட்டாலும் சரி அவங்க மேலே அந்த பாவம் சுமந்தே தீரும். அதுவும் ஒன்று. அப்புறம் பல விஷயங்களில் வந்து இஸ்லாம் வந்து பல நெறிமுறைகளை வந்து இப்படி தான் மனித வாழ்க்கைக்கு வாழணும், மனித வாழ்க்கைன்னா அதுலேயும் சொல்லுவாங்க இல்லை முஸ்லீமாக நீங்கள் பார்த்தா நான் ஆரம்பத்தில் நானும் ஒரு பயந்த ஒரு விஷயம், முஸ்லீம்னா ஒரு தீவிரவாத இயக்கம், முஸ்லீம்னா வந்து இப்படி தான் இருப்பாங்க போல் தெரியுது, அவங்க ரஃபாக தான் இருப்பாங்க போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதல்ல, உலகத்தின் பார்வையில் எவ்வளோ பேர் தவறு செய்யணும். முஸ்லீமாக வந்து நிறைய தவறு செய்கிறாங்க. அது அவங்க முஸ்லீமே கிடையாது. ஏன்னா காரணம் என்னன்னா, குரானை நீ படித்து அது வழியில் நடத்துகிறவங்க தான் முஸ்லீம். குரானை தவிர்த்து நீ வேற வழியில் உன்னுடைய திசையில் போனால் அவங்க முஸ்லீம் கிடையாது. அதனால் முஸ்லீம்ன்றது ஒரு தீவிரவாத இயக்கம் கிடையாது. அது வந்து ஒரு குரானை வழி குரான் வழியில் போகிறவங்க தான் உண்மையான முஸ்லீம். அந்த மதத்தை பார்த்து அந்த குரான் வழியில் யார் நடக்கிறாங்களோ அவங்கள தான் பார்க்கணும் அப்படின்றத அதுக்குள்ளே வரும்போது தான் நம்மளுக்கு தெரியுது. அதனால் வெளியிருந்து பார்க்குறத விட்டுட்டு உள்ளேருந்து உள்ளே வந்து பாருங்கள். அது வந்து ஒரு வாழ்க்கைக்கு நல்ல நெறிமுறையாக இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு இன்னொன்று சொன்ன இப்போ சொன்ன மாதிரி உலகம் வந்து அல்லாஹ் நினைச்சான்னா நாளை ஒரு பொழுதில் கூட உலகத்தை நம்ம மாற்றிவிட முடியும். உலகத்தை நீங்கள் இன்னி நிலைமை இந்த ஒரு நிமிஷம் அல்லாஹ் நினைச்சான்னா இந்த உலகத்தை எனக்கு தேவையில்லை, மனிதர்கள் தேவையில்லைன்னா அதை அழிச்சிட்டு புது உலகத்தை உருவாக்க முடியும். அது மாதிரி நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒரு நியாய தீர்ப்புன்னு கியாமத்து நாள்னு வச்சுருக்கான் அல்லாஹ். அவனுக்கு பயந்து அல்லாஹ் வழியில் நடந்து நம்ம அல்லாஹ் வந்து ஒரு உண்மையான வழிபடும் போதும் உண்மையான அவருடைய இந்த குரான் வழியில் நட நடக்கும்போது தான் நம்ம அல்லாஹ் அந்த நரக நெருப்பிலிருந்து நம்ம தப்ப முடியும். நம்ம இங்கே உலக வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாகவோ இல்லை வேறு வேறு ஏதோ நம்மளால் ஒரு வாழ்க்கையை நலம் முடியலைன்னா என்ன செய்கிறோம், ஒரு சூசைட் பண்ணிக்கிறோம், தற்கொலை பண்ணிக்கிறோம். அதோட இந்த உலக வாழ்க்கையிலேருந்து நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் வந்து அந்த ஆன்மா நமக்குள்ள அந்த ஆன்மாவுக்கு வந்து அழிக்க நம்ம நம்மளுக்கு அந்த உரிமை கிடையாது. அல்லாவுக்கு தான் அந்த உரிமை. அந்த ஆன்மாவுக்கு தான் கடவுள் அல்லாஹ் தண்டனை கொடுப்பான். அப்போ அந்த ஆன்மாவை சில நேரங்களில் என்ன பாடு, அது எத்தனை வருஷத்துக்கு அழி அழிக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் விரும்புகிறானோ அத்தனை வருஷம் வரைக்கும் அந்த நரக நெருப்பில் அவர் அல்லாஹ் வந்து தீர்ப்பு நாளில் அதை வதைச்சி தான் அதை அவங்களுடைய அந்த கஷ்டங்களை கொடுத்து தான் அல்லாஹ் வந்து அந்த அழிப்பான் அந்த ஆன்மா. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த ஆன்மாவுக்கு வந்து அழிக்கக்கூடிய அந்த நம்மளுக்கு அந்த சக்தி நம்மளுக்கு கிடையாது, அல்லாவுக்கு மட்டும்தான் உண்டு. அதனால் அந்த நெருப்பிலிருந்து நம்மளை தக்க வைத்து கொள்ளணும், நம்மளை பாதுகாத்துக்கணும்னு சொன்னோன்னா எல்லாம் அல்லாஹ் கட நம்ம அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா முறைப்படி அதனால் அந்த கடவுளை அந்த வணக்க வழிபடும் முறைகள், அவர் சொன்ன குரான் வழி சட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம கடைப்பிடிக்கும்போது நம்ம ஒரு நிம்மதியான ஒரு சொர்க்கத்தை அடைய முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Tarik baik.